நீங்க தாங்க முன்னுதாரணமா இருக்கணும். அதுதான் உங்க கடமை. ஸோ அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, இப்படி ஏதாவது ஸ்பெஷலாக பிளான் பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான பிரகா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Happy birthday. இன்றைய தினம் ஓணம் பண்டிகையை கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்தால் நமது ராசிக்கு நன்மை பயக்கும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நல்லது, சங்கடங்களை தவிர்க்க முடியும் என அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. அப்பொழுதுதான் நமது வீடியோவில் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாமாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் பிரதோஷ நாளும் கூட. எனவே சிவன் வழிபாடு செய்யலாம். ஓணம் பண்டிகையும் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. அதாவது தனஸ்தானாதிபதி தன லாபமான ஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே இன்றைய தினம் இதன் மூலமாக மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழு கூடிய சனி பகவானுடன் இணைந்துள்ளதும் ஒரு யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு பண வரவு திருப்தி தரக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். உங்களுடைய தேவைகள், பண தேவைகள் என்னவோ அது எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வகையில் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்னைக்கு நீங்க முக்கியமா என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலையில் எங்கிருந்தாலும் சரி, நீங்கள் பேசும்போது சரளமாகவும் சுதந்திரமாகவும் பேசக்கூடிய காலகட்டம் இது. எனவே உங்களது பேச்சுரிமையை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பேசுவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் சிறப்பாக பேசி இன்றைய தினம் உங்களது காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல விருந்துகளை நீங்க கலந்துக்கிட்டு குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு கொஞ்சம் பணம் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நிதி பக்கம் நல்ல வலுவான செல்வ செழிப்பான ஒரு நாளாகவே இருக்குங்க. மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்களோடு இருக்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு பிரகாசமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் அவரை மிஸ் செய்யக்கூடிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய அன்புக்குரியவர் இல்லாதனால் நேரத்தை கடத்துறதே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளிலும் நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்க பாஸ் வந்து ஏன் உங்களோட ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதன் மூலமாக உங்களுக்கு சில நல்ல புரிதல் ஏற்பட்டு சந்தோஷங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு பிடித்தமான கோயில்களுக்கு போறது, மேலும் பிடித்தமான வேலைகளை செய்வதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் தேவையற்ற விவாதங்களை மட்டும் நீங்கள் இன்றைய தினம் விழாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி விழாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிக மிக சிறப்பான இன்னொரு இது நல்ல ஒரு தினமா நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்த பொல்லாதவர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சில மாற்று இனத்தவர்கள், மாற்று பாலினத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில நல்ல உதவிகள் கிடைக்கும். எனவே உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கு மாற்று பாலினத்தவர்கள் இன்றைய தினம் உதவக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல வெற்றிகரமான செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது எதிர்பாராத சில விருந்தினர் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இருக்குங்க. அவரோட வருகையினால சில விஷயங்கள் தடைபடலாம். ஆனாலும் இன்றைய தினம் அவர் வருகை மூலமாக உங்களுக்கு இனிமையான ஒரு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் நான் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எந்த விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனைகளை உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம், குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு மேட்சான பேர் அப்படின்றத நீங்க மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா நீங்கள் உட்கார்ந்து உங்களது பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க தான் உங்களது குழந்தைகளுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ கட்டாயமா இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய பிரச்சனைகளை உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நீங்கள் இரண்டு பேருமே வந்து ரொம்ப மேட்சான ஒரு சூப்பரான பேர்னு மற்றவங்க சொல்ற அளவுக்கு கண்டிப்பாக அதுக்காக நீங்க கொஞ்சம் நேரத்தை செலவழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக உங்களுக்கும் நல்லது, உங்களது குழந்தைகளுக்கும் நல்லது. மேலும் வீட்டில் ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சியோட வைப்ரேஷன்கள் கண்டிப்பாக எல்லாருமே பெற முடியுங்க. எனவே கட்டாயமாக இதை நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே மறக்காம அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா தினசரி ராசி பலன்கள் நமது ராசி பலன்கள் வந்து உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு தினசரி நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையுங்க. எனவே அதை இன்றைய தினம் மறந்துவிட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் என்ன நினைச்சீங்கனாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். சில மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்தோடு நீங்க அட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுதுங்க. பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு எந்த விதமான ஒரு இடங்களுக்கு நீங்கள் சென்றாலும் சரி, மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் நம்பர் அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கேஷ் கலர் அமையுங்க. எனவே லைட் ப்ளூ கலர் இன்றைய தினம் நீங்கள் அணியலாம் அல்லது பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு தொலைந்து போன சில பொருட்கள் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும்.
வேற பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த செலவுகள் இன்னைக்கு குறையும். ஸோ தொலைந்த பொருள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மிகுந்த மிகுந்த ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய வகையில் யோகமான தினம் அன்னைக்கு அமையும். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நாளுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வியாபாரம் சிறந்த முறையில் அமைகிறதுனால உங்களுக்கு மன நிம்மதியான மன திருப்தியான ஒரு நாள் இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் சிறந்த முன்னேற்றங்களை நீங்கள் கண்கூடாக காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் சுபகாரியம் தொடர்பான எந்த விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் திருப்தியான ஒரு நாளாக அமையுங்க. மன நிறைவு, மன திருப்தி ஏற்படும். அது உங்களது உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அதுவும் உங்களது வாழ்க்கை துணையுடனான கணவன் மனைவி உறவானது மிக மிக சிறப்பான மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமையும். நல்ல திருப்திகரமான இல்வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நமக்கு இந்த வீடியோக்கு கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் லைக் வரணும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களுடைய உதவி இல்லாமல் அது முடியாது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். பிடிக்கலையா, சரி, என்ன விஷயங்கள் பிடிக்கல நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அது உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களும் ரொம்ப வேல்யூபிளான ஒன்றுங்க, அதுவும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மேலும் நமது வீடியோ வந்து நீங்கள் மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக ஒரு வேளை இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது rasi palangal உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எல்லா வீடியோவும் நீங்கள் rasi palangaளையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.